பேதுரு பதினாறு பேருக்கு நடுவில் இருந்த ஒரு மனுஷன், நாலடுக்கு பாதுகாப்பு, சிறைசாலையில வெங்கல கதவோட இருக்கிறார். ஆனா தேவதூதன் வந்தான், அவளை தட்டி எழுப்பினான், பேதுருவே வா வெளியே போகலாம். பேதுரு வெளியே வந்த போது சிறைசாலையில கதவை காத்திருந்தவர்கள் எல்லாம் பேதுரை தேடுறாங்க. இவன் வீதி நெடுக நடந்து வந்து வீதியில வந்தபோது தேவதூதன் இவனை விட்டுட்டு போயிட்டான். பேதுருக்கு இப்போ தான் தெளிவு வருது. தெளிவு வந்தபோது இவர் என்ன சொல்றா, ஒரு சொப்பனை கண்டது போல நினைச்சு உணர்றார். ஐயோ, நான் இப்போ சிறைசாலையிலேருந்து வெளியே வந்துட்டேன், என்ன தேவதூதன் வெளியே கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாரு, இனி நான் என்ன செய்யணும், நான் சரியான வழியில் ஓடணும்னு பேதுரு ஓட தொடங்கினா கர்த்தர் பேதுருவை கைவிடவே இல்லை. ஹல்லேலூயா. சிறைசாலையிலேருந்து வெளியே கொண்டு வந்துட்டார். நான் சொல்கிறேன் அன்பு தேவனே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பல சிறைசாலையின் அனுபவங்கள் இருக்கலாம், இன்னைக்கு உங்களை வெளியே கொண்டு வர போறார். கடந்த இந்த அன்பு தேவனே, உனக்கு எந்த வாசல் அடைக்கப்பட்டிருக்கோ கர்த்தர் திறப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?